ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து sorakai poriyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து முதல்ல ஒரு கடாயில் வந்து வேர்க்கடலை வந்து கொட்டி தேவையான அளவு எடுத்து வறுத்து வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்க பூண்டு, சிறுதாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த சொரக்காய் வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கோம், அதை வந்து அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு, மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து அப்படியே கொஞ்சமாக வேக வச்சுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த டைமில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை வந்து கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் கலரி இறக்கிட்டோன்னா அருமையான sorakai poriyal வந்து ரெடி. நிறைய பேர் வந்து வேர்க்கடலை கூட காஞ்ச மிளகா சேர்த்து அரைச்சி போடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் செய்வாங்க. இந்த வே இதை வந்து இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வந்து தயிர் சாதமும் சொரக்காய் பொரியலும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.